வணக்கம் இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டி வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்டவே அந்த பெல்லை காண ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டுருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க டிஎன் முப்பது சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லிங் கொடுத்துக்குறேங்க மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவா இருந்தாலும் வாங்கறக்கும் விக்கிறக்கும் நம்ம சேனல தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பின்னு வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டி வாங்கறக்கும் விற்கறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க இந்த வண்டி பாத்தீங்கன்னா நான்கு டயர்களுமே நல்ல நிலையில பட்டனோட இருக்குதுங்க ஒரே ஒரு ஓனரு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கக்கூடிய வண்டிங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோ பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்டுங்க நல்ல தரமான வெல் மெயின்டெனன்ஸ்ல இருந்துட்டு கூடிய வேண்டியங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருந்தாவே இன்ஜின் கே லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்திங்கனாவே பின்னு தேய்மானம் குறைவாகி இடித்த லைவ் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டரு சோக்காதுன்னா ஃபில்டர் மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திரட்டு அவுட் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆகிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமான சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிக்க முடியுங்க மாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசு குட்காண்டி சொன்னுங்க பின்னாடி பக்கெட் பின்னு புசு குட்காண்டி சாருங்க முன்னாடி பின்னு புசு குட்காண்டி சனுங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புசு குட்காண்டி சொன்னுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்கா வன கண்டிஷன்ல இருக்குங்க நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு தர்மபுரி மாவட்டத்தில் தர்மபுரி அருகில்தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டு இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி கூடிய விலை இருபத்தி அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபி கார் நிரல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்கார்டா இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்